வணக்கம் மக்களே. பொறுமை இழந்து ரிப்போர்ட்டரை திட்டிருக்காரு கோலி. அஸ்வினோட தன்மானத்தை சீண்டி பார்த்திருக்காரு கம்பீர். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மூன்றாவது டெஸ்ட் தொடர் முடிவடைஞ்சிருக்க கூடிய நிலையில அடுத்து நாலாவது டெஸ்ட் தொடர் மெல்பர்ன் நகர்ல நடக்குது. அதுக்காக இந்திய அணி வீரர்கள் ஏர்போர்ட் போயிருக்காங்க. அங்கதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதாவது கோலி அவரோட ஃபேமிலியோட தான் ஆஸ்திரேலியா வந்திருக்காரு. அப்படி இருக்கிற பட்சத்துல கோலி மற்றும் அவரோட மனைவி அனுஷ்கா சர்மா அவங்களோட கிட்ஸ கூட்டிட்டு வரும்போது ஆஸ்திரேலியா மீடியாவை சேர்ந்த டிவி சேனல் அவங்க கிட்ஸ போட்டோ எடுக்க ட்ரை பண்ணிருக்காங்க. பொதுவாவே விராட் கோலி மற்றும் அனுஷ்கா சர்மா தம்பதிகள் தங்களோட குழந்தைகளோட புகைப்படத்தை இணையத்துல வெளிவராம பிரைவேட்டாவே வச்சிருந்தாங்க. அதையும் மீறி கோலியோட மகள் வாமிகாவோட 1-2 புகைப்படம் இணையத்துல வந்தப்போ கூட கோலி மற்றும் அனுஷ்கா தம்பதிகள் அதை வைரல் பண்ண வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. எங்களோட கிட்ஸுக்கு பிரைவசி வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல ஆஸ்திரேலியாவை சேர்ந்த மீடியா இப்படி நடந்துகிட்டதால கோலி ரொம்பவே கோவப்பட்டிருப்பாரு. ஒரு பெண் ரிப்போர்ட்டரை ரொம்பவே திட்டிருப்பாரு கோலி. அவங்க முகமே பேயறைஞ்ச மாதிரி ஆயிருக்கும். எங்க கிட்ஸுக்கு பிரைவசி வேணும், இனிமே இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு கோவமா வார்னிங் வேற கொடுத்திருக்காரு விராட் கோலி. இந்த புகைப்படம் வெளியாகி இப்போ இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. அடுத்ததா நம்ம தமிழக வீரர் ashwin நாடு திரும்பி இருக்காரு. ஆஸ்திரேலியாவில 5 தொடர் கொண்ட டெஸ்ட் போட்டியில ரெண்டாவது போட்டியில மட்டும் அஸ்வினுக்கு வாய்ப்பு கிடைச்சது. இப்போ மூன்றாவது போட்டி பிரிஸ்பன் நகர்ல நடந்துச்சு. இந்த போட்டி மழை காரணமா டிரால முடிஞ்சது. இந்த போட்டி முடிஞ்ச உடனே ashwin இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு முடிவை அறிவிச்சிருந்தாரு. அதோட உடனே தாயகமும் திரும்பி இருக்காரு. ashwin என்ட்ரி ஆனதோ பத்திரிகையாளர்கள் அவரை சூழ்ந்துகிட்டாங்க. ashwin என்ன பேசிருக்காரு அப்படின்னா, தனக்காக இவ்வளவு தூரம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு நெகிழ்ச்சியோட சொல்லிருக்காரு. அது மட்டும் இல்லாம அமைதியா வந்து வீட்டுக்குள்ள போய் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணலான்னு பார்த்தேன். ஆனா இப்படி எல்லாரும் வந்து என்ன ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணிட்டீங்க, அதுவே ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. 2011 உலக கோப்பை விளையாடிட்டு வரும்போது இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்பதான் இந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கிறதா ashwin சொல்லிருக்காரு. கடந்த 2 வருஷமா என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு யோசிச்சு பார்த்தேன். முன்னாலாம் நைட்டு தூங்கும் போது விக்கெட் எடுத்தது, ரன் அடிச்சதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். ஆனா இந்த 2 வருஷமா அப்படி எதுவுமே வரதே இல்ல. அதுவே ஒரு கிளியரான அறிகுறி தான் நம்ம அடுத்த பாதைக்கு போகணும் அப்படின்றதுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அவ்வளோ பெரிய முடிவெல்லாம் இல்ல, அடுத்த பாதைக்கு தான் போக போறோம் அப்படின்ற மாதிரி ashwin பேசியிருக்காரு. கேப்டன் ஆகணும்ன்ற மாதிரியான எதிர்பார்ப்பு எதுவும் உங்களுக்கு இருக்கா அப்படின்ற கேள்விக்கு, நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன், எதிர்பார்ப்போட இருக்காங்க, ஆனா எனக்கு அந்த மாதிரி எந்த எதிர்பார்ப்பும் இல்ல அப்படின்னு சொல்லிருக்காரு ashwin. அடுத்ததா என்ன பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விக்கு, கொஞ்ச நாள் சும்மா இருக்கணும், அதுதான் இப்போதைக்கு நான் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இதன் மூலமா நமக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியுது. அது என்ன அப்படின்னா, கடந்த 2 வருஷமா அஸ்வினுக்கு இந்திய அணில பெருசா வாய்ப்புகள் வழங்கப்படல. டெஸ்ட்ல கொடுத்தாலும் இந்திய மண்ணுல மட்டும்தான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வெளிநாட்டு மண்ணுல வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி தான். இதனால பொறுத்து பார்த்துட்டு ஓய்வு முடிவா அறிவிச்சிருக்காரு ashwin. கம்பீர் கோச்சா வந்ததுக்கு அப்புறம் தான் அஸ்வினுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே குறைய ஆரம்பிச்சிருந்திருக்கு. அஸ்வினோட ஓய்வு முடிவுக்கு இதுதான் காரணமா பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.